அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆதித்யா. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற கிரக சேர்க்கை வந்து பார்த்திங்கன்னு வச்சிங்களேன், ராகுவும் சுக்கிரனும். இதை பற்றி நிறைய ரகசியங்கள் இருக்குது. எல்லாத்தையும் வெளிப்படையாக சொன்னோம்னா ரொம்ப ஒரு மாதிரி அசிங்கமான பதிவாகி போயிடும். ஒரு மேற்பார்வையாக நம்ம பார்ப்போம். அதாவது இந்த ராகு சுக்கிரன் அப்படின்னா, ராகு வந்து வெளிநாட்டை குறிக்கக்கூடிய கிரகம், சுக்கிரன் பணத்தை குறிக்கக்கூடிய கிரகம். வெளிநாட்டிலேருந்து உங்களுக்கு பணவரவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அண்ட் then சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா காமத்தை குறிக்கக்கூடிய கிரகம், ராகு வந்து இல்லீகல் ஆக்டிவிட்டீஸை குறிக்கக்கூடிய கிரகம். இந்த இல்லீகலாக காம உணர்வு செய்யக்கூடியவங்களுக்கு இந்த கிரக சேர்க்கை ஏற்படும். இது பிறப்பு காலத்தில் ராகுவும் சுக்கிரனும் ஒன்றா சேர்ந்திருந்தாலும் சரி, தற்காலிகமாக உங்களுடைய பிறப்பு கால சுக்கிரன் மேலே ராகு போனாலும் சரி, இல்லை உங்களுடைய பிறப்பு கால ராகு மேலே கோச்சார சுக்கிரன் முப்பது நாளில் வந்தாலும் சரி, வரக்கூடிய பலன்கள்லாம் நடக்கும். பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், பெண்களால் கெட்ட பெயர் ஏற்படும், தீராத அவமானம் ஏற்படும். ஆண்களுக்கு இந்த ராகுவும் சுக்கிரனும் ஒன்றா இருந்துச்சுன்னா பெண்களால் நிறைய கெட்ட பெயர் ஏற்படும். அதே மாதிரி இந்த ஆண்களுக்கு ராகுவும் சுக்கிரனும் ஒன்றா இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், பத்து பிள்ளைங்களுக்கு மேலே இப்போ இன்றைக்கி வந்து வச்சுக்கிறானுங்களே, அந்த மாதிரியான கிரக சேர்க்கை, அந்த மாதிரியான தொடர்புகளுக்கு இந்த கிரக சேர்க்கை தான் காரணம். அதே மாதிரி இது வந்து பெண்களுக்கு இருந்துச்சுன்னு வச்சுங்க, தவறான நடவடிக்கைகளை, காசுக்காக என்ன வேணா பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு தவறான நடவடிக்கைகளை தள்ளக்கூடிய ஒரு கிரக சேர்க்கை. ஆண்களுக்கு மறுமணம் அமைத்துக் கொள்கின்ற சூழ்நிலை ஏற்படும். பலருக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட திருமணங்கள் நடந்திருக்கின்றன. தீரா பண நெருக்கடி இருந்து கொண்டே இருக்கும். இந்த ராகுவும் சுக்கிரனும் ஒன்றா இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், திடீர்னு அதிர்ஷ்டமாக பணம் வந்து சேரும் வெளிநாட்டில இருந்து, இல்லைன்னா வேற்றுமொழி பேசுகிறவங்களோ இல்லை வெளி மாநிலத்தில் இருந்தோ பணம் திடீர்னு வந்து சேரும். அப்படி இல்லைன்னா ரொம்ப பண நெருக்கடி ஏற்பட்டு போயிடும். வட்டி கட்டுதல், வட்டிக்கு வட்டி கட்டுதல், அடகு வைப்பது போன்றன ஏற்படுகிறது. பலர் அடகு வாங்கும் தொழில் மற்றும் வட்டி தொழில் கூட இந்த ராகுவும் சுக்கிரனும் ஒன்றா இருக்கிறவங்க செய்கிறாங்க. ராகு சட்டத்திற்கு புறம்பான காரக கிரகமாகும். சுக்கிரன் பணத்திற்கு காரக கிரகமாக இருப்பதால் சட்டத்திற்கு புறம்பான பண வருவாய் உள்ள இடங்களையும் தொழில்களையும் இக்கிரக சேர்க்கை குறிக்கிறது. அதாவது பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இப்போ இந்த சட்டத்திற்கு புறம்பா இல் இல்லீகல் ஆக்டிவிட்டீஸ், அதாவது இந்த ட்ரக்ஸ் விற்கிறது, விபச்சாரம் பண்ணுறது, இந்த மாதிரியான சட்டத்திற்கு புறம்பான வேலைகளை பணம் வந்து கோடி கோடியாக சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகளை இந்த ராகுவும் சுக்கிரனும் ஏற்படுத்தி கொடுக்கும். வெளிநாடை குறிக்கக்கூடியது வந்து ராகு, பணத்தை குறிக்கக்கூடியது சுக்கிரன். வெளி மாநிலம் வெளிநாட்டு தொடர்புகள் ஏற்படும், அதனால் பணவரவு ஏற்படும். பலர் இக்காலத்தில் வெளிநாட்டு தொடர்புகளால் நல்ல நிலையில் இருக்கின்றனர். அது மட்டும் இல்லாமல் இந்த ராகு சுக்கிரன் வந்து கோச்சாரத்தில் ஒன்று சேர்ந்தாலும் சரி, அல்லது பிறப்பு காலத்திலே ஒன்று சேர்ந்திருந்தாலும் சரி, இந்த ஓரினை சேர்க்கை அப்படின்னு இயற்கைக்கு மாறான விஷயத்தை சொல்கிறாங்கல்ல, இந்த ஓரினை சேர்க்கை அப்படிங்கிறது அது முக்கியமாக இந்த ராகுவும் சுக்கிரனும் சேர்ந்திருக்கும் போது காமத்திற்காக ஓரினை சேர்க்கை பண்ணக்கூடிய ஒரு சூழலை உண்டு பண்ணும். இதுக்கான பரிகாரங்களை பின்னாடி பார்ப்போம். சுக்கிரனது காரக உறவுகளான அத்தை, அக்கா, மனைவி, ப்ளஸ் வந்து பெரியம்மா, இவர்களால் அல்லது இவர்களின் குழந்தைகளாலோ பண இழப்பு, மன உளைச்சலும் ஏற்படும். இதனால் பல ஜாதகர்கள் மனநோயாளிகளாக போயிருக்கின்றனர். அதாவது இந்த ராகுவும் சுக்கிரனும் ஒன்றா இருக்கும்போது அவங்க வந்து பார்த்திங்கன்னா இயற்கைக்கு புறம்பான முறையில் தன் வாழ்க்கையை நகர்த்தக்கூடிய ஒரு மனநிலையில் இருப்பாங்க. அவங்க வந்து ஒருத்தர்கிட்ட திருப்தி அடைய முடியாது, பல பேர்த்துக்கிட்ட போய் தான் திருப்தி அடையணும். அப்போ அதை வந்து குடும்பத்தின் கௌரவத்தை பொறுத்து நங்கையாவோ அல்லது அக்காங்கிற கேரக்டரோ பெரியம்மாங்கிற கேரக்டரோ அத்தைங்கிற கேரக்டரோ இவங்கெல்லாம் வந்து கட்டுப்படுத்துவாங்க. கட்டுப்படுத்தி ரொம்ப ஒரு அவங்கள வந்து ரொம்ப அடக்குமுறை பண்ணுவாங்க. அடக்குமுறை பண்ணும்போது தன்னுடைய அந்த உணர்வுகளை வந்து தீர்த்து கொள்ள முடியாத காரணத்தினால மிகப்பெரிய மனநோயாளியாக மாறக்கூடிய ஒரு சூழ்நிலையை இந்த ராகு சுக்கிரன் ஏற்படுத்தும். பலர் காமத்திற்காக எதையும் செய்யும் நிலைக்கு போய் விடுகின்றன. இதனால் பிறப்புறுப்புகளில் நோய்கள் ஏற்படும். பாலின நோய் ஏற்படுவதால் பாலின உறுப்புக்கு வைத்தியம் செய்து கொள்கிறார்கள். முறையற்ற காதல், கலப்பு திருமணம் போன்றன ஏற்படும். காதலியாக இருக்கும்போது சந்தோஷமாகவும் பிரியமாகவும் இருந்த பெண் மனைவியாக மாறியதும் கடும் பிரச்சனைகளை தருகின்ற பெண்ணாக மாறிவிடுகிறார். ஏன்னா மனைவியை குறிக்கக்கூடியது சுக்கிரன், அது ராகுவோட இணைஞ்சிருக்கு. காதலியை குறிக்கக்கூடிய கிரகம் வந்து புதன். ஸோ காதலியா இருக்கும்போது காத்துல மிதந்துட்டு இருப்பாங்க. அதே காதலி மனைவியா மாறினோன்னா சுக்கிரன் வந்து ராகுவோட சேர்ந்து என்ன ஆயிரும், அந்த பொண்ணு வந்து இந்த பையனுக்கு பிடிக்காத அத்தனை இல்லீகல் ஆக்டிவிட்டியும் செய்ய ஆரம்பிச்சிடும், வச்சு செஞ்சிடும் அந்த பையனை இந்த ராகு சுக்கிரனும் ஒன்றா இருக்கும்போது. ஸோ இந்த மாதிரியான சூழ்நிலை ஏற்படுத்துறது தான் வந்து இதை சொல்கிறாங்க. அதே மாதிரி பயண அலுவலகங்களில் அல்லது பணம் மாற்ற அலுவலகங்களில் பணிபுரியும் வாய்ப்பு கிடைக்கும். அது அந்த பணத்தை டிரான்சாக்ஷன் பண்ணுறாங்களே, வெளிநாட்டு பணத்தை வந்து இந்தியா பணமாக மாற்றுறதோ இந்தியா பணத்தை வெளிநாட்டு பணமாக மாற்றுறதோ அந்த இடத்துல எல்லாம் வேலை கிடைக்கும். புகைப்படத்துறை, அதாவது அதை சினிமா சினிமா துறை, ஆடியோ வீடியோ செய்கிறது, இந்த யூடியூப்பில் வேலை செய்கிறது, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த சினி ஃபீல்டில் பின்னாடி சவுண்ட் இன்ஜினியராக இருக்கிறது, அப்புறம் இந்த ஹீரோயின்ஸை வந்து மேக்கப்புக்காக கூட்டிகிட்டு போகிறது, ஹீரோயின்ஸை வந்து மறைச்சி வேறு இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறது, இந்த மாதிரியான ஆக்டிவிட்டீஸ் எல்லாத்தையுமே இந்த ராகு சுக்கிரன் ரொம்ப டெக்னிக்கலாக செய்யும். பலர் ஊரை விட்டு வெளியேறும் நிலைக்கு நிலையை தருகின்றது. பலர் ஜெயிலில் இருக்க காரணமாகிறது. ஜெயிலில் இருக்க காரணம்னு வச்சுக்கோங்க, இந்த ராகு சுக்கிரன் ஒன்றா இருக்கும்போது ஒரு குடும்பத்தில் ஒரு குழந்தை பிறந்திருக்குன்னு வச்சுங்க, இல்லை கோச்சாரத்திலேயே இந்த ராகு சுக்கிரன் ஒன்று சேருதுன்னு வச்சுங்க, அவங்களுக்கு நான் சொன்ன மாதிரியான இல்லீகல் ஆக்டிவிட்டீஸ் மேலே இன்ட்ரெஸ்ட் வரும். அப்போ குடும்ப கௌரவத்துக்காக வீட்டில் இருக்கிறவங்க ஒரு ஜெயிலில் அரெஸ்ட் பண்ண மாதிரி அவங்கள வந்து போட்டு அரெஸ்ட் பண்ணிடுவாங்க. அப்போ அரெஸ்ட் பண்ணும்போது அவங்களுக்கு என்ன ஆகும், அந்த உணர்வை வெளிக்காட்ட முடியலன்னு சொல்லிட்டு அது வந்து ஒரு மனநோயாளியாக மாறக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தும். சுக்கிரன் பணத்திற்கான காரக கிரகமாக இருப்பதால் வெளிநாடுகளுக்கு பிழைப்பு தேடி போகின்றவர்கள் தனது ஆவணங்களை தனக்குரிய பாதுகாப்பு பற்றி கவனமாக இல்லாத போது துன்பம் மிக அதிகம் அல்லது ஜெயிலில் இருக்க வேண்டிய நிலையை இக்கிரக சேர்க்கை ஏற்படுகிறது ஏற்படுத்துகிறது. மின்னக்கூடிய மினுமினுக்கக்கூடிய ஒன்றின் மீது தீவிர பற்று இருக்கும். புத்தகம் பத்திரிகை வாசிப்பதில் தீராத வெறி இருக்கும். அதாவது புத்தகம் பத்திரிகை வாசிக்கிறதுல தீராத வெறி இருக்குன்னா அந்த இந்த அந்த மாதிரியான புக்ஸ் இருக்கு இல்லைங்க, அந்த மாதிரியான புக்ஸை வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டாக படிக்கிறது, அந்த மாதிரியான படங்களை ரொம்ப இன்ட்ரெஸ்டாக பார்க்குறது, அதெல்லாம் வந்து இந்த ராகு சுக்கிரன் இணைவு உள்ளவங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் அதிகமாக இருக்கும். பட் அவங்களுக்கு அது வந்து தர்மமாக இருக்கும். பட் அதை வேறு சில பேர் பார்க்கும்போது அதை வந்து தவறாக பார்ப்பாங்க. ஏன்னா இந்த கிரக சேர்க்கையே அப்படிதாங்க. மொத்தத்தில் வந்து சுக்கிரனுடைய காரகத்துவமாகிய பணமாகட்டும், காமமாகட்டும், அல்லது அத்தைங்கிற உறவாகட்டும், பெரிமாங்கிற உறவாகட்டும், நங்கையாங்கிற உறவாகட்டும், இவங்க எல்லாருக்கிட்டேயும் திருட்டுத்தனத்தை அக்செப்ட் பண்ணிக்கும் போது இந்த ராகு சுக்கிரன் ஹாப்பியாக இருக்கும். அந்த திருட்டுத்தனத்தை அக்செப்ட் பண்ணாமல் அந்த இடத்துல வந்து கேதுங்கிற சட்டத்தை கொண்டு வந்து நிறுத்தும் போது, நீ இது பண்ணக்கூடாது, இது வந்து நம்ம குடும்பத்துக்கு ஒத்து வராத ஒரு செயல் அப்படின்னு வந்து நம்மளுடைய கௌரவத்துக்கு ஒத்து வராத செயல் அப்படின்னு அவங்கள டிப்ரெஷன் பண்ணும்போது அவங்க வந்து சூசைட் பண்ணக்கூட வாய்ப்பு உண்டு. இந்த சுக்கிரனும் ராகுவும் சேரும்போது அது வந்து பாய்சனாக மாறிடும். இந்த பாய்சன் குடிக்கிறாங்கல்ல, அந்த பாய்சன் குடிக்கிறாங்களா, அந்த பாய்சன் குடிக்கிறதுக்கு முக்கிய காரக கிரக சேர்க்கையே வந்து பார்த்திங்கன்னா இந்த ராகுவும் சுக்கிரனும் தான். அப்புறம் இந்த வந்து அதாவது ரயிலில் வந்து தலையை வச்சு அதை ரெண்டு துண்டாக போய் இறக்குறாங்கல்ல, இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கிறதெல்லாம் வந்து இந்த ராகுவும் சுக்கிரனும் தான். இந்த ராகு சுக்கிரனுக்கு பாசிட்டிவ் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் வச்சுங்களேன், இவங்களுடைய காமத்தை எப்படியாவது இவங்க தீர்த்துக்கணும், இவங்களுடைய பணத்தாசையை இவங்க எப்படியாவது தீர்த்துக்கணும், அது எந்த வழியாக இருந்தாலும் சரி. அதற்கு யாரும் முட்டுக்கட்டை போடாத போது இவங்க வாழ்க்கை ஹாப்பியாக இருக்கும். மேக்சிமம் வந்து ஹாலிவுட் ஆக்டர்ஸ் எல்லாத்துக்குமே வந்து இந்த கிரக சேர்க்கை இருக்கும். நீங்கள் எடுத்து செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இதற்கான பரிகாரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுங்க, ராகு வந்து காளியை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம், சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா மல்லிகை பூவை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம். இந்த ராகுவும் சுக்கிரனும் ஒன்று சேரும்போது காளிக்கு உதிரி மல்லிகை பூவை போட்டு வணங்கும் போது இந்த கெட்ட ஆக்டிவிட்டீஸ்லாம் கொஞ்சம் அடக்குமுறையாக அந்த காளி பண்ணுவாங்க. ஏன் உதிரியாக போடணும் அப்படின்னா, ராகு சுக்கிரன் சேரும்போது ராகு வந்து உதிரியாக தூக்கி எறிகிற பொருட்கள் தான் வந்து ராகு. மாலையாக கட்டி போட்டிங்கன்னா அது கேதுவாக மாறிடும். ஒவ்வொரு கிரக சேர்க்கைக்கும் ஒவ்வொரு செயலாக அது மாறும். அதே மாதிரி இந்த ராகு சுக்கிரனுக்கு ஒரு பரிகாரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, எளிமையான பரிகாரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுங்க, இந்த சுக்கிரன் வந்து காமத்தை குறிக்கக்கூடிய கிரகம். இந்த ராகு வந்து எதையுமே ரெண்டு துண்டாக ஆக்கக்கூடிய ஒரு கிரகம். ஸோ என்ன பண்ணலான்னா, இந்த அசிங்கமான சில காம உணர்வுகள் கொண்ட ஃபோட்டோஸ் இருக்கும்ல, அந்த ஃபோட்டோஸ்லாம் வாங்கி கிழிச்சு போடலாம். டர் டர் டர்னு கிழிச்சு போடலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த மல்லிகைப்பூ செடி வந்து பார்த்திங்கன்னு வச்சுங்களேன், சுக்கிரனை குறிக்கக்கூடியது. இந்த ராகு வந்து ரெண்டு துண்டாக்குறது. நல்ல ஒரு மல்லிகைப்பூ செடி இருந்துச்சுன்னு வச்சுங்க, அந்த மல்லிகைப்பூ செடியை ஒரு கத்தி எடுத்து ரெண்டு துண்டாக வெட்டி போட்டுறது. இந்த மாதிரியான பரிகாரங்கள் செய்யும்போது உங்களுக்கு வந்து அந்த நான் சொன்ன அந்த நெகட்டிவான வேலைகள் இருக்குல்ல, அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் ஒரு ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் குறையும். பட் இது வந்து பணம் சம்பாதிக்கிறது அப்படின்னு ஒரு குறிக்கோள் எடுத்துட்டாங்கன்னா எந்த வழியில் வேணாலும் இவங்க ஈஸியாக பணம் சம்பாதிப்பாங்க. இதுக்கு தெய்வம் அதான் காளி சொன்னேன். காளிக்கு வந்து வெள்ளிக்கிழமை மல்லிகைப்பூ உதிரி போட்டு காளி தேவி கோயிலுக்கு போய் வணங்கிட்டு வந்தால் ஒரு பதினெட்டு நெய் விளக்கு போடும்போது இந்த ராகு சுக்கிரனுக்கு உண்டான இல்லீகல் ஆக்டிவிட்டீஸை வந்து கொஞ்சம் மட்டுப்படுத்தி கொஞ்சம் தர்மமான வழியில் குடும்ப கௌரவத்தை காப்பாற்றிக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை ஏற்படும். அதே மாதிரி பாலியல் எண்ணங்களை அதிகமாக தூண்டும். கொஞ்சம் பாலியல் எண்ணங்களை குறைச்சிக்குங்க. இல்லைன்னா பெண் உறுப்புலேயோ ஆண் உறுப்புலேயோ பாலியல் சார்ந்த நோய்கள் வரத்துக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இன்னும் இன்னும் நிறைய சீக்ரெட்ஸ் இருக்குது இந்த ராகு சுக்கிரனில். அது அவ்வளோவா பத்து நிமிஷத்தில் சொல்ல முடியாது. அடுத்தடுத்து எவ்வளோ சப்போர்ட் பண்ணுறீங்களோ இன்னும் நிறைய ரகசியங்கள் இருக்குது. இந்த ராகு சுக்கிரனை வச்சு நீங்கள் வந்தவங்களை இன்னும் ஈஸியாக வந்து நீங்கள் அசத்தலாம். ராகு சுக்கிரன் ஒன்றா இருக்கிறவங்க ஜாதகம் எடுத்துகிட்டு வந்தாங்கன்னா உங்கள் வீட்டு பக்கத்தில் வந்து ஏதாவது வந்து தவறாக நடவடிக்கை போகக்கூடிய பெண்கள் இருக்காங்களா அப்படின்னா ஆமாங்கிறாங்க. ப்ளஸ் வந்து இந்த ராகு சுக்கிரன் ஒன்றா இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா உங்கள் வீட்டில் வந்து ரெண்டு உங்கள் வீட்டு பக்கத்தில் வந்து ரெண்டு பொண்டாட்டி கட்டினவன் இருக்கானா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆமாங்கிறாங்க. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த ராகு சுக்கிரன் ஒன்றா இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னு வச்சிங்களேன், அவங்க அவங்க பக்கத்து வீட்லேயோ இல்லை அவங்க வீட்லேயோ அடிக்கடி வந்து இந்த வாகனங்கள் இந்த வாகனங்கள் வந்து ரிப்பேர் ஆகிட்டு இருக்கிறத பார்க்க முடியும். ப்ளஸ் வந்து அவங்க மனைவி கிட்ட அடிக்கடி சண்டை போடுறத பற்றி நீங்கள் கேட்கலாம். இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. அடுத்தடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நெக்ஸ்ட்டு வீடியோவில் நம்ம ச சந்திப்போம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து.